கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 33ஆம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். மாற்கு 4:38-39 கவனிப்போம். கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவர் எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. நம்முடைய வாழ்க்கையிலும் பலவிதமான புயல்கள் எங்களை அமைதியாக வாழ விடாது, சமாதானமாக வாழ விடாது, எங்களை துரத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம், இந்த பயணம் யாரினால் உண்டானது? இங்கு நாங்கள் பார்க்கிறோம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் அவர்களை அந்த படகில் ஏறி செல்லும்படி அக்கறைக்கு போவோம் என்று சொல்லி அழைத்து கொண்டு போகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அவர் அவர்கள் மத்தியிலே இருக்கிறார் என்பதை மாமிச கண்களால் கண்டும் அவவிசுவாசத்தோடு பயப்படுகிறார்கள். யுத்த காலத்திலே நாங்கள் கிளாலி கடல் பகுதியை நாங்கள் பல தடவை நான் கடந்திருக்கிறேன். இடி, மின்னல், மழை, பயங்கரமான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் அடிக்கடி நான் பிரயாணம் செய்திருக்கிறேன். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், இது சாதாரணமான கடல் அலையும் இருட்டும் கிடையாது. இது புயல் காற்று, சுழல் காற்று, படகை மோதி அடிக்கிறது. தண்ணீரால் படகு நிரம்பத்தக்க அளவுக்கு பயங்கரமான சூழ்நிலை. ஆனால் ஒன்று மாத்திரம் நினைவில் இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் கர்த்தர் விரும்புகின்ற பயணம் பாதையிலே நாங்கள் பயணம் செய்து கொண்டிருந்தால் நாங்கள் அமைதியாக இருக்கலாம். நிச்சயமாய் கர்த்தர் காப்பாற்றுவார், தூக்கி எடுப்பார். அந்த விசுவாசத்தோடு ஓடுவோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளிலும் பயங்கரமான சுழல் காற்றை போன்ற சூறாவளிகள் போன்ற சூழ்நிலைகளுக்குள்ளே சிக்குண்டு தவிக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்தோடு ஓட பிள்ளைகளுக்கு கிருபை செய்வீராக. இந்த புயல் போன்ற சூழ்நிலைகளை ஒரு வார்த்தையினால் நீர் அடக்கி அமைதலையும் சமாதானத்தை நீர் பிள்ளைகளுக்கு தரும்படி மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, 15, 16ஆம் தேதிகளிலே புதன் வியாழக்கிழமைகளிலே இலங்கையிலிருந்து பாஸ்டர் ரெவரன் நிரஞ்சன் அவர்கள் நம் மத்தியிலே இயேசுவின் சீடராவோம் என்ற வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டார். நமக்கு பிரயோஜனம் உள்ளதாய் இருந்தது. தொடர்ந்தும் எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.